இது இது போதும், இது நல்லா.
அடே அப்பா, நாங்கெல்லாம் எங்க போறோம் தெரியுமாங்க?
எங்க போறீங்க?
காட்டுக்கு காவலுக்கு போகணும், காவல் கண்ணுங்கிறதுமா இருக்கணும். வள்ளியம்மா கூட காவல் முடியும் தன்ன வரை துணையோட இருக்கணும்னு அப்பா சொல்லியிருக்காரு.
ஆமா, துணையோட இருக்கணும்ல.
அப்பா சொன்னபடி காவலுக்கு போகணும்னா மனசுல இருக்க ஆசையெல்லாம் எடுத்து சொல்லணும். காவல் கண்ணுங்கருத்துமா இருக்கணுமா? காவலுக்கு போறதுக்கு முன்னாடி நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
ஆமா, நீங்களுமா?
என்ன?
இல்லைங்க, வள்ளியம்மா வந்தாங்க முருகப்பெருமான காதலிச்சோம்னு சொன்னாங்க.
ஆ, நான் ஒரு தம்பியை காதலிக்கிறேன்.
நீங்க யாரை காதலிக்கிறீங்க? விநாயகரவா?
ஓ, அவர் அண்ணங்க
அவர் அண்ணனா? சுதாரி பார்த்தே இருக்கீங்க. அவர் தம்பி மணிக்கிட்டே இருக்காரு.
ஐயப்பன்.
ஐயப்பனா?
ஆமா, அடியில மலை அடிவாரத்துல மஞ்ச மாதாவாவே உட்காந்துருவேன். அதனால விநாயகரை காதலிக்கலாம்னு தான் யோசிக்கிறேன்.
ஆ,
ஆனா அவருக்கு தும்புச்சாங்கை பெருசா இருக்கு, வேணாம், பயமா இருக்கும்.
ஓஹோ, அதான் அதான்.
அதனால என் காதலை எப்படி சொல்கிறேன்?
ம்,
அஞ்சரை
அக்கா
ஆயிரம் தானே.
அஞ்சு ரூபா வச்சுக்குவோமா?
ம்.
இல்லை, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஏ தந்தனன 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 தந்தன ஆ தந்தனன தந்தனன தந்தன. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை கோவிலி காதலை சொல்லும்.
ஆயிரம் தாமரை முட்டுக்கோலே வந்து ஆனந்த கொம்மிகள் கொட்டுங்களே.
கொட்டு மலரே அமுதம் கொட்டு மலரே, இங்கு தேனை ஊற்று இது தீயின் ஊற்று. கொட்டு மலரே அமுதம் கொட்டு மலரே, இங்கு தேனை ஊற்று இது தீயின் ஊற்று. உள்ளிருக்கு மேனி வந்து நீர் வார்க்கும், புல்வெளியின் மேனி வந்து பூ பூக்கும். அடிக்கடி தாகம் வந்து ஆழை கொதிக்கும். ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை மொட்டுக்கள்
வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஏ வீட்டுக்கிளியே கூண்டை விட்டு தாண்டி வந்தையே, ஒரு காதல் பாடம் இரு தோளில் சேரும். ஏ வீட்டுக்கிளியே கூண்டை விட்டு தாண்டி வந்தையே, ஒரு காதல் பாடம் இரு தோளில் சேரும். புல்வெளியின் மேனி ரெண்டு பூ பூக்கும், புல்வெளியின் மேனி வந்து நீர் வார்க்கும். கைவடியின் பூக்கள் தங்கள் காம்பை மறைக்கும். ஆயிரம் தாமரை லலலல, ஆயிரம் தாமரை லலலலலலலலலா.
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை கொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை, கோவிலி காதலை சொல்லும். ஆயிரம் தாமரை மொட்டுக்கள் வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. நன்றி நன்றி நன்றி. ஏ அப்பா, அது காமிச்சின்னா அங்க வாசிச்சு அதுக்கப்புறம் தான் தானே போகும்.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அதுக்காக தான் காமிக்கிட்டு இருக்காங்க. ஆ வந்துருச்சா? சரி, எனக்கு அடுத்து ஒருத்தி இருக்கா, அன்பானவ, அழகானவ.
ஆமா,
இந்த உலகத்திலே பிரம்மனால் படைக்கப்பட்ட special product
special product product.
product பொருள்.
ஓஹோ,
ஆமா, அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு பெண்ணு. பெண்ணுக்கு பெண்ணே பொறாமை கொள்ளும் பேரழகு.
அவ்வளவு பேரழகு.
ஆ தாய்மார்கள்லாம் எந்திரிப்பீங்களா கொஞ்சம்? நான் இப்போ தானே சொல்லிட்டு போனேன். அந்த சட்டையை எந்திரித்தாச்சா? இப்போ தான் ஒரு சேப்பு சேலாத்தா எந்திரிக்குது. எந்திரித்தா எந்திரித்தா. அந்த மஞ்சள் சேலை பச்சை சேலையெல்லாம் எழுப்பி விடுங்க. அந்த ப்ளூ கலர் சேலை பக்கத்தில் யார் படுத்திருக்கா எழுப்பி விடுங்க. முத எழுப்பி கொடுத்தா, பின்னாடி எழுப்பி கொடுத்தா, எழுப்பி கொடுக்கா.
எலி புடுக்காவா? ஐயோ, எலி புடுக்கா அணி புடுக்கா.
ஏய் எழுப்பி விடுக்கான்னு.
சரி சரி, வேற மாதிரி கேக்குதுங்க வெளியில.
ஆமா கேட்கும்ல உனக்கு. ஆமா எழுப்பிடுங்க. இன்னைக்கு ஒரு நாள் நாடகத்தை பாருங்க, உங்களுக்காண்டி தான். ஏன்னா ஆண்கள் பூரா இப்போ நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர்ல நாடகம்னா வண்டியில போய் நாடகத்தை பார்த்துடலாம். நம்ம போய் டூ வீலர் எடுத்துக்கிட்டு போய் நாடகம் பார்க்க முடியுமா? வீட்டில் விடுவாங்களா? அதனால இன்னைக்கு ஒரு நாள் நம்ம ஊர் திருவிழா, சாமி வாசலுக்கு முன்னாடி இப்படி ப மொத பொம்பளைய படுக்காதீங்க.
சாமி என்ன நினைக்கும்? வீட்லையும் படுக்கிறாளுங்க, நம்ம வாசல்லையும் வந்து படுக்கிறாங்கன்னு நினைக்காதா? எந்திரிச்சு ஒரு நாளைக்கு உட்காந்து பாருங்க. கொண்டையெல்லாம் போடுங்க, தா போட்டு உட்காருங்க. என்ன பெத்தா ராசாத்திய சீதைய டீ கூட வாங்கி தரேன், உட்காருங்க. தூக்கம் வந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் டீ வாங்கி தரேன், சரியா? இல்லைன்னா உங்க பக்கத்துல வந்து உட்காந்துக்குவேன், தூங்க விடாம. அதனால எனக்கு அடுத்து ஒருத்தி இருக்கா, அன்பானவ அழகானவ.
ஆமா.
அந்த அழகி வரட்டு, எல்லாரும் ஒன்னா காவலுக்கு போவோம்.
ஓகே.
அண்ணன் நட நடப்பே அச்சு வேழ மொழி இருப்பேன். அண்ணன் நட நடப்பே அச்சு வேழ மொழி இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்களா சினி வேளை போல் இருப்பேன். ஏ ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு ரோசா பூ வாடி இருச்சு அழகு பெண்ணுகளா ராசாவைத்தான். மாமா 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 ஏ மாமா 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 வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
என்னம்மா? மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவே மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதுல?
அண்ணன் நட நடப்பே அச்ச வெள்ள மொழி இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்டுகளா சினி வேளை போலி. போதும்.
பொம்பளைன்னா இப்படி
அதானே,
ஆமா, வாயில நல்ல வக்கனையாத்தான் பேசுவிய, ஆனா செயல்பாடு தான் ஒன்றும் கிடையாது.
அடி தோதுவா.
நீங்க ஒரு நாளைக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல.
ஆமா, வாய்ப்பு கொடுத்து என்ன பிரயோஜனம்? காலையில் பேக்க தூக்கிட்டு மொதல் ஆள் நீங்கள் தான் கிளம்புறீங்க. அப்புறம் கொட்டுக்கார
கொட்டுக்காரா?
கொட்டுக்கார அவரை நான் அப்படி செல்லமாக கூப்பிடுவேன்.
ஏங்க மிருதங்காரு செல்லம்மா கூப்பிடுறதா?
நீங்கள் ஒரு ஆள் தான் என் நோக்கம் கண்டு அடிக்கிறீங்க.
ஆள் வளர்த்திக்கு வளர்த்து சரியா இருக்கும்ல,
ரெண்டை நிற்க வச்சு ஒன்றை படுக்க போட்டு டொமக்கு டொமக்கு டொமக்குன்னு அடிக்கிறீங்களே, கிழிக்க வேண்டியதா?
கிழிக்க வேண்டியது.
அப்புறம் ஆல்ரவுண்டுக்காரர் எங்கே கிளம்பிட்டிய?
நீ என்ன வரப்பெல்லாம் தாண்டி ஓரியப்பா.
நிறைய தாண்ட வேண்டியது இருக்கு.
அப்புறம் பெட்டிக்கார நல்லா இருக்கீங்களா?
ஆ சூப்பரா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கு.
அதெல்லாம் எல்லாரும் நல்லா இருப்போம்.
ஆ
என்ன ஒரு மாதிரியா சுணக்கமா இருக்கீங்களே?
ஒரு சுரக்கம் இல்லையே, வேர்க்குதுல.
வேர்வை கச கசன்னு இருக்கு.
வேணும் ஒன்னாலும் வெக்க தாங்கலை.
பின்னால தண்ணி தொட்டி இருக்கான்.
ஆ இந்தா குளிச்சுட்டு வந்துடுறேன்.
நாலு பேரும் சேர்ந்து போய் குளிப்போமா? என் வாயில இரு, பொண்ணுக்கு எங்கிட்டு இருக்கணுமா? அங்கிட்டு போக வேண்டியதானே. அடியே போங்க, போய் கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க. இன்னைக்கு எதுவுமே சொல்லலை, வீடியோ எடுக்கிறாங்கன்ட்டா தெளிவு. பொட்டை பொறுக்கி போய. ஏய், யார் கூட வேணாலும் சேரு, ஆல்ரவுண்ட்கார போய் கூட சேராத.
அடியே எப்படி இருக்க?
அடியே
நல்லா இருக்கியா?
என்னத்தை இருந்து என்னத்தை ஆக போகுது?
என்ன பெருமூச்சு, பெரு அனத்த மூச்சா இருக்கே.
அப்புறம் என்ன வேணா சொல்ற?
ஆ
பொம்பளை பிள்ளையா பிறந்ததும் போதும் எவ்வளவு இன்ப துன்பத்தெல்லாம் அனுபவிக்க வேண்டியதா இருக்கு.
ஏண்டி அப்படி சொல்ற? நீ தான் முதைய பண்ணி மாதராய் பிறப்பதற்கு மாத்தவம் செஞ்சிருக்கணும்னு நீ.
யாரு வண்ணா? எங்க அண்ணன் பாடி இருப்பாரு.
அப்ப பொம்பளையா பிறந்தா எவ்வளவு பெரிய விஷயம்னு தெரிஞ்சிச்சா?
என்னத்த விஷயம், ரொம்ப சிரமம்டி.
ம், என்ன சிரமம்?
அடி வாங்கி அடி வாங்கி இடம் காப்பு காய்ச்சி போகுது. மனசு அந்த அளவுக்கு ரொம்ப வேதனையா இருக்குடி. வர வர எனக்கு உலகையே வெறுத்து போச்சு.
ஏய், உலகமே வெறுத்து போச்சு.
உலகமே வெறுத்து. பொம்பளையா பிறக்கவே கூடாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எல்லாத்துக்கும் ஆண்டவன் ஒரே மாதிரியா படைச்சிருப்பியா?
வேற எப்படி?
உனக்கு ஒரு மாதிரியா படைச்சிருப்பா, எனக்கு ஒரு மாதிரியா படைச்சிருப்பேன்.
எல்லாருக்கும் மனசு ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். அஞ்சு விரலும் அஞ்சு மாதிரியா இருக்கு.
இல்லடி, உடம்பு வாகுகளை சொல்ல வந்தேன்.
ஆ ஆமா, நீ யாரையாவது காதலிக்கிறியா?
என்னடி என்ன காதலிச்சு என்ன தாக போகுது? எனக்கு ஒரு குறைய வச்சுட்டு ஆண்டவன்
என்ன குறை, என்ன குறை நேர்ந்ததென்று சொல்லு.
போதும். அழக படைச்ச ஆண்டவன் இத்தனோண்டு சொலக படைக்காம விட்டுட்டான்.
படைச்சிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
இந்த ஆலடி நத்தத்தில் ஒரு அஞ்சாறு வீடு வாங்கியிருப்பேன். இல்லைன்னா இந்த மைசெட்டியாவது என் பேரில் எழுதி வாங்கியிருப்பேன்.
மொகர கட்டைய ஏண்டி ஆண்டவன் படிச்ச சொலக அதுக்கா புழைக்க கொடுத்துருக்கேன்? மொகர கட்டைய பாரு.
படைக்கலையே இல்லையா, இவரையாவது நான் கரெக்ட் பண்ணியிருப்பேன். அடியே, நீ யாரையாவது விரும்புறியா?
அடியே சச்ச, நான் யாரையும் விரும்பல, அந்த வேலைக்கு போறதில்ல.
No no,
அந்த மாதிரி கெட்ட பழக்கங்களையெல்லாம் பழகக்கூடாது என்று எங்க அப்பா சொல்லியிருக்கார்.
oh my God.
ஆமா, அப்பா உன்கிட்ட வந்தாரா?
வந்தாரு.
என்ன சொன்னாரு?
செல்ஃப் எடுக்கலடி, நாளைக்கு வரண்டின்ட்டாரு.
ஏய், காட்டுக்கு காவலுக்கு போற வேண்டிய விஷயத்த சொன்னாரா?
அதைத்தான் சொல்றதுக்கு அவருக்கு மூடு வரலையா. நாளைக்கு வந்து சொல்றேன்ட்டு போயிட்டார்.
நீ இதுக்கு முன்னாடி காட்டுக்குள்ள போயிருக்கியா?
எந்த காட்டுக்குடி?
தெனக்காட்டுக்கு.
இது வரைக்கும் அந்த காட்டுக்கு நான் போனதே இல்லை.
ஏன்
நான் போன காடு பூரா ஆரஸ்பதி காடு, முந்திரி பருப்பு காடு.
நீ சென பிடிக்கிற காட்டுக்கு சொல்ற, நான் தெனக்கு.
என்ன பண்ண சொல்கிற? ஏசி ரூம் போட்டால் மூவாயிரம் ரூபா கேட்குறாங்க. அதுதான் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமலே போயிடுது.
ரொம்ப அனுபவமா இருக்கியே.
நானும் மைசூருக்காரர் எத்தனை தடவை போயிருக்கேன்.
ம்
பொண்ணு இப்படி ஆட்டி இப்படி ஆட்டின தாடி மச்சத்தை எடுத்து இப்படியும் பார்த்துக்க. ஏய், நீ கேட்டல ஆரம்பத்தில் காதலிக்கிறியான்னு, நான் காதலிக்கிறவரே அவர் தான்.
ஆமா. ஆ என்ன சொன்ன?
பாத்தியா ஆள் எப்படி உக்காந்துருக்காரு பாரு, மம்முட்டி மாதிரி இருக்காரா? சிரிச்சியே மயக்க முடிவியா?
மம்முட்டி மாதிரி இருக்கு, அவருக்கு பூணு பெருசா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் ஏண்டி கண்ணு வைக்காத ஆளை பார்த்து. காலையில் கோயிலுக்கு போய் மொதல் சுற்றி போட்டுருவான்.
காட்டுக்குள்ள பெருசு பெருசா இருக்கு மாம்ல.
அப்படி தாண்டி நானும் நினச்சி போனேன், பெருசு பெருசாக இருக்கும்ட்டு.
சரி,
கடைசியில் பார்த்தோம்னா அம்புட்டு மூஞ்சொரு சைஸில் தான் இருக்குது.
மொத மொத புகையில உனக்கு பயமா இருந்துச்சா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, மொதல் அப்படித்தான் இருக்கும்.
ஆ சரி,
அப்புறம் போக போக சௌரியமாயிரும். அப்போ அவங்க நம்மளை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க.
எதுக்கு?
அடியே நீ காதலிக்கிறதுன்னு கேட்டோடனே எனக்கு ஒரு நினப்பு வந்துருச்சுடி.
என்னடி? ஆ என்ன நினப்பு?
காதலிக்கிறத பற்றி நினைக்கும் பொழுதெல்லாம் ஒரு மாதிரியாக நம்மளுக்கு விரைச்சி விரைச்சி வருது.
ஏய் முகர கட்டைய பாரு, பொம்பளை மாதிரி அடக்க ஒடுக்கமா பேசு.
சி நினச்சி நினச்சி வருது.
பெண் என்றால் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்போட இருக்கணும்.
பைப்போட தான் நானும் இருக்கேன்.
நீ சொல்ற பைப்பு இல்ல, பயிர்ப்பு.
ஏன்டி பொம்பளை மாதிரி பேசுனா நான் என்ன லம்பாடி முடியாடி?
நான் பொம்பளடி.
இப்போ நான் என்ன இப்படி ரவுடி முடியா?
சே, என் வாயால நான் சொல்லுவேனா?
பார்த்தீங்களா, என்னைய பார்த்து லம்பாடி முண்டைங்கிறா. நீ ஒழுங்கா இப்போ உரைச்சிட்டு போனால் உனக்கு அவ்வளோதான் சாமான் போய் மத்துக்கா.
ஏய் அக்காயா
அக்கா நோக்கா நீ முத போப்பா, நல்லா புண்ணியவா நீ போப்பா முத
யாருக்கு பாக்கா?
எனக்கு அக்கா.
போ. நீ எல்லாம் மோட்டர் ரூமுக்கு தள்ளிட்டு போனாலும் தானே. சிரிக்காம உட்காரு. உன் வண்டவாளம் பூரா எனக்கு தெரியும், உட்காரு. சரி, அம்மா பாத்தியாடி?
அம்மா நான் பார்க்கல, நீ பாத்தியா?
அம்மா பார்த்து காவல் போகிற விஷயத்த அம்மாட்ட பேசணும்
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. அம்மா கூப்பிடுமா?
ஆ கூப்பிடுவோம்.
அம்மா
ஏய் அம்மா கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறீ.
அம்மா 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 அம்மா.
அம்மா நீயும் நானுமா.
ஐய், அது கண்ணா, இது அம்மா. அம்மா
ஆசைப்பட்டு பார்த்தா, ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு.
ஆசைப்படி புருஷ வரட்டுமே அடி அம்மாடி, ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே அடி அம்மாடி.
ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு
ஆசைப்படி புருஷ வரட்டுமே.
அடி அம்மாடி,
ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
அடி அம்மாடி.
ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
மாசி மாசத்துல கல்யாணம்
வீதி ஊர்கோலம்
மூடு முடிச்சு போட வருத்த ஓடி வருமாடி.
நான் பார்க்க என்ன கேட்டாலும்
சொல்ல மாட்டாண்டி. நகனத்து வேலை நான் கேட்ட வேலை
நினைச்சத போல பாண்டி.
போடு பாண்டி. ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு.
ஆசைப்படி புருஷன் வரட்டுமே.
ஆடி அம்மாடி
ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
பார்த்தா ஊர் வழங்க ஆண் பிள்ளை.
ஆச்சமா பிள்ளை
கை வழங்க காலு வழங்க கிட்ட பவானி. பார்த்தா ஊர் வழங்க ஆண் பிள்ளை.
ஆச்சமா பிள்ளை
கை அழகே காலு அழகே கட்டழக தாண்டி
போல என்னை எடுப்பாண்டி,
பச்சைக்கிளி
கொடுப்பாண்டி.
நான்
நான் பார்த்த வேலை நினைச்சத போல பாண்டி.
கொடு பாண்டி. பச்சை கிளியா தொட்டு பறிக்க மச்சான் வந்தாடி.
ஒரு பந்தல கட்டி மேளத்தை கொட்டி மாலையிடு பாண்டி.
ஆடி அம்மாடி
வள்ளி சின்ன பொண்ணு
அவ ஆசைப்பட்டா
அவ நெஞ்சுக்குள்ள
அது என்னாச்சு?
சம்மதம் வந்தாச்சு,
அது என்னாச்சு?
சம்மதம் வந்தாச்சு.
அம்மாடி
இதுதான் காதலா அடராமா.
இது என்ன வேதமோ, நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேக்குது, கண்ணிரண்டும் தானா தாளம் போடுது.
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம்.
ஒரு கூரை சேல மாலையோட நாடகத்தில் பேர்
அம்மாடி
இதுதான் காதலா.
அம்மா வணக்கம்.
உனக்கேண்டி பொறுக்கல?
வணக்கம் வணக்கம், நன்றி நன்றி நன்றி.
அம்மா வணக்கம்மா.
அத்தா நீ யாருத்தா?
பார்த்தாலும் இந்த மனுஷனை பார்த்துக்கிட்டே இருக்காப்புல, உனக்கே பொறுக்கல.
நீ ஒரு பிரயோஜனம் இல்ல, ஆளு செவத்த தோளா இருக்கான்னு. உன் வேட்டிக்குள்ள என்ன கிடக்கு, அவ பாவாடைக்குள்ளே அதான் கிடக்கு.
அவர் கேட்டாரா?
பிரயோஜனம் இல்ல.
அவர் கேட்டாரா?
அடி
ஏதோ ஒரு கற்பனையில உட்கார்ந்துருக்க மனுஷன் கற்பனையை கெடுக்காதடி.
ஏமாத்ததடி பச்சை பிள்ளையா.
நான் எதுக்கு அம்மா?
அடியே, புதுசா வேலைக்கு சேர்ந்த பெண்மணி நீ தானா?
நான் தாம்மா.
எங்க அப்பா பயங்கரமா வர்ணிச்சாரு. ஒருவேளை சும்மா தான் போய் சொல்றாருன்னு நினைச்சேன்.
அப்படியா?
இப்ப பார்த்தோன்னே தெரியும் ரொம்ப பேரழகி நீ.
என்ன உங்க அப்பா தான் நீ முத முத பார்த்தாரு வேலைக்கு சேர்க்கறதுக்கு?
ஏ எதுக்கு அதானே பார்த்தேன்.
ஆமாம்மா
சரி, அப்பா வந்து ஏதாவது விஷயம் சொன்னாங்களா?
சொன்னாருமா. காவலுக்கு போய் காவலுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
என்ன சொன்னாரு? அதத்தான் என்னகிட்டயும் சொல்லி இருக்கிறார்.
நம்மளாம் சின்ன பிள்ளை இல்லையா?
உன்னிட்ட சொன்னாராத்தா?
ஆமா
பேசிக்க.
ஆமாம்மா, காவல் போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
சூப்பரா இருக்கும்.
வானம் பாடும் பறவைகளை கானம் பாடி விரட்டணுமா?
அப்படி அந்த இடத்தையெல்லாம் பாக்கல எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிம்மா இருக்கு?
மணிமேகலை இங்க வாடி, என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உன் மனசு
எனக்கெல்லாம் ஒரு இடத்துல இல்லாம மனசு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு
அப்படிலாம் இருக்க கூடாது, ஒரே நிலையில இருக்கணும்.
அலைப்பாயணும், அலைப்பாயிர வயசு.
ஆமா ஆமா, வயசு அது நம்ம வயசு அளவாஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். உன்னுடைய மனது எப்படித்தான் இருக்கு?
எனக்கு ஒரே இடத்துல நிக்குதுமா, என்னன்னே தெரியல.
ஆமா,
அது அப்படிதாம்மா புடிச்சு வச்சிருக்கு. மிச்சர் போட்டு
இந்த ஏற்கனவே ஐயனார் புடிச்சு வச்சுட்டாரு.
சரி சரி, அப்படியே எனக்கு வந்தமா காவலாளி பார்த்தமா அப்படியே வந்துட்டு பாரு நந்தவனத்துக்கு பேசிட்டேன்.
ஆமா ஆமா, எப்பயோ வந்தாச்சுல. இந்த இடத்த பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு.
உண்மையிலே ரொம்ப அழகுதான்.
உண்மையிலே அழகுதாம்மா.
எங்கோ மன வீசுதுமா.
ஏய் ஏன் வெளிமடிக்கத்தில சந்தனத்தை தொட்டதுமே எங்க பாடுறி பாப்பா
அதுங்களா என் கோமண வீசுதான். நல்ல நல்ல சந்தனம் தான் ஆடுவோம்மா. சந்தனத்தை தொட்டதுமே
நெஞ்சுக்குள்ள தந்தனத்தா அடியே ராசாத்தி சிரிக்கா அள்ளிக்கொள்ள போறே ஒன்னால நாகத்தா சொல்லிக்கொள்ள போறே இப்ப மெதுவாகத்தா வெள்ளி மணி கிண்ணத்தில
நல்ல நல்ல சந்தனதான்
சந்தனத்தை தொட்டதுமே நல்ல தந்தனத்தா பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பூவாகி போனது மாடே பூவு பூத்து பின்வாகித்தான் காயாகி போனவனானே பின்னானதேட காயானதேட அஞ்சாமல் கூரடி நீயத்தான் அப்பாவி மாமா ஆராய்ச்சி வேணா இப்போது எடுங்க. கையோட வாடு மெய்யாத கூட ஏராளமான ஒன்னாக சேர
வரவேண்டு வரவேண்டு இனிதாகத்தான்.
ஒன்னு அள்ளி கொள்ள போறேன்,
உன்னை அழகாகத்தான், உன்னை மெதுவாகத்தான்.
அள்ளி கொள்ள போறேன்.
வெள்ளி மணி கிண்ணத்துல
நல்ல நல்ல சந்தனம்
சந்தனத்தை தருமே.
நல்ல நல்ல சந்தனத்தான் பாலும் தேனும் இப்போதுதான் ஒன்னாக சேர்ந்தது மாடே பாசாழ்வு நேசவழா என் கண்கள் பார்த்தது என்று எப்போது உள்ளை நீங்காது போலும் அண்ணால கேட்பது நாடுதான் குத்தால காற்றும் சங்கீதம் போடும் எப்போது என் நெஞ்சம் போலதான் அன்புள்ள நெஞ்சம் தன்னோடு தீபங்கள் தானே என்னோடு தனிதான் இனிமே புரியாத ஒரு கேள்வி இல்லை.
கொல்ல போற அழகாகத்தான்.
கொல்ல போறேன் இப்ப மெதுவாகத்தான்
வெள்ளி மணி கிண்ணத்துல
நல்ல நல்ல சந்தனம் தான்
சந்தனத்தை தருமே.
நெஞ்சுக்குள்ள தந்தனத்தான் அடியே ராசாத்தி சிரிக்காதடி.
என் நெஞ்ச பறிக்காதடி.
உன்னை அள்ளி கொள்ள போறேன்,
உன்னை அழகாகத்தான், உன்னை மெதுவாகத்தான்.
கொள்ள போறேன்.
நானே
தன தன நானே ஒரு தன நானே
நானே நானே.
அவனுக்கு எப்படியோ இருள் அடிச்சு போச்சு.
ஆரிய கூத்தாடுனால
எப்படி காமிச்சாலும் பார்க்க மாட்டேங்கிற கருவாப்ப. ஆமா ஆரிய கூத்தா இந்த சொல்லிட்டால கற்பனையை உடைச்சிட்டா.
உன்னை பத்தி தெரியும் அவளுக்கு, அதனால பறவை ரெடினுமா ஒரு விரட்டுல
கண்டிப்பாம்மா விரட்டுற விரட்டுல பறவை போகணும், நம்ம போயிடுவோம்.
இல்லைன்னா அழலும் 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 சாழலுமே.
ஆனோலம் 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 சோழோலமி
வந்திருக்காங்க.
எங்க வாத்தியாரா
அப்புறம் ஆடுங்கம்மா. தாள வரலன்னா ஆட மாட்டிய.
என்ன?
வந்திருக்காருமா, ஆடுங்கம்மா.
வள்ளியம்மா ஆடணுங்கிறவங்க எல்லாம் கை தட்டுங்க.
ஐயோ
இல்ல பாதி பேர் தட்டல, மறுபடியும் சொல்லுவேன். வள்ளியம்மா ஆடணும்னா கை தட்டுங்க. அந்த ரோஸு சேலைக்காரக்க கால்ல இருந்து கைய முத எடுத்து தட்டு.
அம்மா ஆட வேணாங்க பூரா எல்லாரும் காலை தூக்குங்க.
பாசமுள்ள பாண்டியரு
பசமுள்ளே பாண்டியரு பட்டுக்கட்டோ பவலரு ஆட விளையாட ஒரு மேட போடட்டுமா
அவ்வளவுதான்,
நெத்தியிலே வட்டம் போட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு
அம்பிடுதேன்.
உத்தமினா இஷ்டப்பட்டு வாங்கி வாங்க கூறப்பட்டு கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரையே விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்தினமே
இதெல்லாம் என்ன ஒரு நியாயம்? அவள்கிட்ட மட்டும் இடிச்சு ஆடுறீங்க. இப்ப நானும் பாவம் இல்லையா? சரி, அடுத்து
கட்டழகு பெட்டகமே
கட்டழகு.
தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊராக கொண்டாடும் ஒயிலாட்டம். அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி.
அம்மா வாட வைக்க நாங்க படுற வாடு உங்களுக்கு முளைப்பாரி எடுத்துக்கிட்டு இருக்கிய. ஆமா வாங்கம்மா, ஜோரா கை தட்டுங்கத்தா. ஆ எப்படி ஆத்தா?
போதுமா?
சந்தோஷம் தா. இந்த அவங்க தான் ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
யாரு?
இந்த என் முன்னாள் புருஷன்
அப்படியா? நன்றியா. சிலஞ்சிறு சிரிப்பாயோ தார கல்லம்
சிட்டுகளா.
சின்னஞ்சிறு சிட்டுக்களா சிரிப்பாயும் பறவைகளா
கனகரி பறவைகளா காடை கௌதாரிகளா ஆளோளம்
சோ சோ.
இந்த பறவை பூரா ஞான பறவைகள்.
ஆமா ஆமா, ஆளுக்கு ரசலையும் காவல் காப்போம்.
இந்த பறவையெல்லாம் போகாது. அதுவும் இந்த அந்த அந்த பறவையெல்லாம் ரொம்ப ஞானமான பறவை, போகவே போகாது போல இருக்கு.
ஆமா, பார்த்துட்டே இருக்கேன். நம்ம போயிருவோம்.
கண்டிப்பா.
இந்த பெட்டியை கொஞ்சம் லேசா.